ஹலோ மக்களே, welcome to Telly Talks SS Music. இன்னைக்கோடைய வீடியோவுமே ஷார்ப்பாக 4 o'clock release பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நான் ஒரு ஆஃப் அன் அவர் லேட்டாக தான் பார்த்தேன். சபரி ப்ரோ வந்திருக்காங்க அப்படின்றத ஆல்ரெடி அன்னைக்கே வந்து ஃபேன்ஸ் எல்லாம் சொல்லியிருந்தாங்க. பட் என்னவா வர போறாரு, யாருக்கு சார்பாக பேசுறதுக்கு வராரு, அதான் வந்து நான் நினைச்சிட்டு இருந்தேன். பட் ஃபைனலி அவரா ஒரு என்ட்ரி கொடுத்தாரு. ரொம்ப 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 ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு பர்சன்றது இன்னைக்கு அவர் கொடுத்த ஸ்பீச் மூலமா தெரிய வந்துச்சு. நான் ஸ்டாப்பா அந்த வீடியோ ஃபுல்லா அவங்க தான் பேசிட்டு இருந்தாங்க. பட் ஃபுல்லா பாசிட்டிவ் வைப் தான். ஒரு மாதிரி ஒரு செல்ஃப்லெஸ் ஆன ஒரு பியூர் சோல். இப்போ இல்லை எனக்கு வேலைக்காரன் அவங்க ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் பண்ணாங்க இல்லையா, அப்போல இருந்தே வந்துட்டு ரொம்ப பிடிச்ச ஒரு person Sabari bro. Main channel follow பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் அடிக்கடிக்கு அந்த வார்த்தையை ரெஜிஸ்டர் பண்ணுவேன். அது ஏன்னு தெரியல, அவங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க இன்னைக்கு வந்தது சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு. ஆல்ரெடி நம்ம லக்ஷ்மி பிரியா சபரிலாம் வந்து பார்த்தீங்க, சபரி ப்ரோலாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாண்ட்ல தான் இருக்காங்க. ஈவன் ஆக்டர் சுவாமியை வந்து அவங்க பேசும்போதே தெரிஞ்சிச்சு அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு நல்ல பாண்ட், ஃப்ரெண்ட்ஷிப் பாண்ட் இருக்கு. ஏன்னா வாடா போடன்னு தான் பேசிக்கிட்டாங்க இல்லையா. பிரவீன் சார் கிட்ட அவருக்கு இருக்க அந்த ஒரு கனெக்ஷன், நீங்க சும்மா நடந்து போகணும்னு ஒரு சீனுக்கு கூப்பிட்டா கூட நான் வந்து பண்ணுவேன்னு சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபேமிலி மாதிரி எல்லாருமே வந்து ஒன்னா பழகிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயம் அதுல இருந்து தெரிய வந்துச்சு. அண்ட் அவங்க ப்ரோமோ வந்து போயிட்டு பார்த்தா கூட கமெண்ட் செக்ஷன் ஃபுல்லா வீக்கா வீக்கா வீக்கான்னு தான் சொல்லிட்டு பேர் மட்டும்தான் வீக்கா இருக்கு, ஆனா நீங்க யாருமே வீக் கிடையாது அப்படின்ற வார்த்தையை அவங்க சொல்லியிருந்தாங்க. ஆல்ரெடி நம்ம சுவாமி ப்ரோ சொல்லியிருக்காரு, இங்க வீக்கா ஃபேன்ஸ் எல்லாரையும் வீக்கா வீக்கானு வீக் ஆக்கி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணாங்க. ஃப்ரம் நர்மதா பாப்பால இருந்து அங்க பிரவீன் சார் வரைக்கும் ஒவ்வொருத்தவங்களையும் செப்பரேட்டா வந்து அவங்க சைட்ல இருந்த எல்லா விஷயங்களும் சொல்லி பாசிட்டிவான விஷயங்களும் சொல்லி அழகா அப்ரிஷியேட் பண்ணியிருந்தாங்க. ஈவன் நம்ம லக்ஷ்மி பிரியாவுக்குமே ஒரு ஸ்பெஷல் கெஸ்டர் கொடுத்துருந்தாங்க. அதாவது அது மேல அந்த ஈவன் நீங்க ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், அந்த ஒரு மரம் இருக்கும் இல்லையா ஹைட்டா, அது மேல ஏறுற மாதிரி யாருனாலும் ஏற முடியாது, நம்ம எல்பி தான் ஏறுவாங்க. ஸோ அதுதான் வந்து ப்ரோமோவாவுமே இருந்திருக்கும். செகண்ட் ப்ரோமோல இருந்துச்சு, இல்லை ஃபர்ஸ்ட் எபிசோட்லேயே இருக்கும், அதனால ஞாபகம் இருக்கு. ஏன்னா பிரவீன் சாருமே வந்து கம்மிங் சூன் சொல்லிட்டு அந்த ஹைட்டா இருந்துச்சு இல்லையா அந்த மரம், அதை வச்சு தான் வந்து ஃபர்ஸ்ட் அப்டேட்டே கொடுத்துருந்தாங்க. அதை வச்சு தான் நானுமே அப்டேட்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ அப்பயே வந்து பிரவீன் சார் உங்களுக்கு சொல்லியிருக்காரு, நீங்க எவ்வளோ ஹைட்டா ரீச் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி சபரி ப்ரோ சொல்லியிருந்தாங்க. இன்னொரு விஷயம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க, பாரதி கண்ணம்மாக்கு ஒரு சாரதி மாதிரி மகாநதிக்கு ஒரு அஜித் வரக்கூடாதா அப்படின்னு சொல்லி. எஸ், பாரதி கண்ணம்மால இந்த சாரதி கேரக்டர் அவ்வளோ ரீச் ஆச்சு. ஈவன் வேலைக்காரன்ல அவங்க பண்ண வேலன் ரோலை காட்டியுமே வந்து சாரதி ரோல் அவ்வளோ ஒரு ஃபன்னியான ரோல். லாஸ்டா வெண்பாவுக்கு பேரா அவர் வருவாரு நம்ம யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டோம், பட் அவங்க தான் வந்திருந்தாங்க. அந்த மாதிரி இதுல விஜய்க்கு தம்பி அஜித்தா நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரவீன் சாரோட பெர்மிஷனோட சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லியிருந்தாங்க. ஒருவேளை இன் ஃபியூச்சர்ல வந்தா வெண்ணிலாவுக்கு பேரா கூட ஆகலாம், யாருக்கு தெரியும். நம்ம சார்பா சும்மா சொல்லி வைப்போம். இன் ஃபியூச்சர்ல என்ன நடக்குதுன்னு தெரியல, வெண்ணிலாவுக்கு பேர் எங்க இருக்காங்கன்னு தெரியல, ஒரு வேளை சேர்த்து வச்சுட்டு அவங்க பாட்டுன்னு போயிடுறாங்களா என்னன்னு ஒன்றும் புரியல. ஸோ அந்த சாப்டருக்கு நம்ம இன்னொரு சைடு வரும். பட் இன்னைக்கு வீடியோ பியூர் பாசிட்டிவ் வைப்ஸா இருந்துச்சு என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல. ஸோ நீங்க பாத்தீங்களா, உங்களுக்கு எந்த பாட்டு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.